ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடப்பாண்டில் 2024-2025 பட்ஜெட்டில் மகளிருக்காக 17,140 கோடி ரூபாய் தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஒரு மகளிருக்கு ஒவ்வொரு மாதத்திற்கும் யார் யாருக்கு எவ்வளவு கிடைக்கும் முழு விவரம்.
இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற பட்ஜெட்டில் ஒரு சமூகத்தில் பெண்கள் அடையும் வளர்ச்சியை கொண்டு அச்சமூகத்தின் வளர்ச்சியை மதிப்பிட வேண்டும் என்று உரைத்த அண்ணல் அம்பேத்கரின் வழியில் ஆணுக்கிணங்க பெண் நிகர் என்னும் சரிநிகர் சமத்துவ பாதையில் மகளிர் நலன் காக்க பல்வேறு நலத்திட்டங்களை தீட்டி தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகிறது. நாட்டிற்கு முன்னோடியாக பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கி கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் உள்ளாட்சி அமைப்புகளிலும் தனி இட ஒதுக்கீடு அளித்தது முதல் அவர்களுக்கு விடியல் பயண திட்டம் என்று புதுமையான பல திட்டங்கள் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டன. அந்த வரிசையில் சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்ற இலக்கின்படி செயல்பட்டு அறிவிக்கப்பட்ட கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் 1,15,00,000 குடும்பத் தலைவிகளுக்கு ஒவ்வொரு மாதம் 1000 ரூபாய் வீதம் வருடத்திற்கு 12,000 ரூபாய் அவர்களது வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் விலைவாசி உயர்வால் தொடர்ந்து அதிகரிக்கும் குடும்ப செலவுகள் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்களின் இல்லத்தரசிகளுக்கு மாதாந்தோறும் 1000 ரூபாய் என்பது அவர்களின் அன்றாட வாழ்க்கைக்கு பேருதவியாக இருப்பது மட்டுமின்றி அவர்கள் மாதாந்தோறும் கணிசமாக சேமிக்கவும் வழிவகுக்கிறது. இந்த திட்டத்தின் நோக்கம் தரவுகளின் அடிப்படையில் பயனாளிகளை தேர்வு செய்த முறை, திட்ட செயலாக்கத்தில் கணினி மையம் மற்றும் வெளிப்படைத்தன்மை ஆகிய அம்சங்கள் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. மகத்தான இந்த திட்டத்தை பல்வேறு மாநிலங்களிலும் கர்நாடகா, டெல்லி போன்ற மாநிலங்களும் மகளிருக்கு பயன்பெறும் வகையில் எதிர்காலத்தில் இந்த நாடே பின்பற்றி வருகிறது. மகளிர் நலன் காக்கும் இந்த திட்டத்திற்கு இந்த ஆண்டு 13,720 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற முதல் நாளிலே கையெழுத்திட்ட முதல் 5 கோப்புகளில் மகளிருக்கு கட்டணமில்லா பயணம் செய்யும் அனுமதிக்கும் விடியல் பயணம் என்ற மகத்தான திட்டமும் ஒன்று மகளிருக்கு பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த திட்டம் ஒரு மகளிருக்கு 5 ரூபாய் என்று கணக்கிடப்பட்டால் ஒரு நாளைக்கு 10 ரூபாய், ஒரு மாதத்திற்கு 300 ரூபாய் சேமிக்கும் உதவுகிறது. இந்த திட்டம் அவருடைய சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கு பெரிதும் துணை புரிவதாக பல்வேறு ஆய்வுகள் தெரிவித்திருக்கின்றன.
சாதாரண கட்டண நகர பேருந்துகளில் விடியல் பயண திட்டத்தின் மூலம் பயணம் செய்யும் பெண்களின் சதவீதம் 40% 65% உயர்ந்துள்ளது. தினமும் சராசரியாக 50 லட்சம் மகளிர் பயணம் செய்து ஜனவரி 2024 நிலவரப்படி பேருந்துகளில் மகளிர் 444 கோடி ரூபாய் பயணங்களை மேற்கொண்டுள்ளனர். மேலும் திருநங்கைகள் மற்றும் கடுமையாக பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அவர்களது உதவியாளர்களும் கட்டணமில்லா பயணம் செய்திட அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது மாநிலத்தின் மலைப்பகுதியில் வாழும் மகளிர் பயன்பெறும் வகையில் நீலகிரி மாவட்டம், கொடைக்கானல், வால்பாறை போன்ற மலைப்பகுதிகளுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. மகளிரின் பேராதரவு பெற்ற இந்த திட்டத்திற்கு மானிய தொகையாக 3050 கோடி ரூபாய் 2024-25ஆம் ஆண்டின் வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் அரசு ஒதுக்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. காலத்திற்கேற்ற அரசு நலத்திட்டங்கள் நோக்கத்தையும் செயல் வடிவத்தையும் மாற்றி தகவமைத்துக் கொள்வது முதிர்ச்சியடைந்த ஒரு அரசின் செயல்பாடாகும். அந்த வகையில் ஏழை குடும்பங்களைச் சார்ந்த மாணவியர் உயர்கல்வி பயிலுவதை உறுதி செய்யும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்ட மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டத்தில் சுமார் 2,73,000 மாணவிகள் மாதாந்தோறும் 1000 ரூபாய் பயனடைந்து வருகின்றனர். இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னர் உயர்கல்வியில் முதலாம் ஆண்டு சேரும் மாணவிகளின் எண்ணிக்கை நடப்பாண்டு 34% அதிகரித்து கூடுதலாக 34,460 மாணவியர் கல்லூரியில் சேர்ந்துள்ளனர் என்பது பெருமையுடன் இந்த மாமன்றத்தை தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த திட்டம் சிறப்புகளை கொண்ட புதுமை பெண் திட்டம் வரும் கல்வியாண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் தமிழ் வழியில் பயிலும் மாணவிகளும் பயன்பெறும் வகையில் விரிவுபடுத்தப்படும். இந்த ஆண்டு இந்த திட்டத்தை செயல்படுத்த சுமார் 370 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் சுமார் மகளிருக்கு இந்த ஆண்டு மற்றும் 17,140 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்த வகையில் ஒரு மகளிருக்கு சுமார் 1000 ரூபாய் இல்லந்தோறும் மகளிருக்கும், கல்லூரி மாணவிகளுக்கு 1000 ரூபாய், பேருந்து சுமார் 300லிருந்து 1000 ரூபாய், ஆக மொத்தம் 2800 ரூபாய் ஒரு மகளிருக்கு கிடைக்கும் என நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.